வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். வழிபாட்டிற்குரிய புனித மாதமான மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. கிரகங்களின் ராஜாவான சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய ராஜயோகங்களை தரப்போகிறது? சிம்ம ராசியில் உள்ள மகம், பூரம் மற்றும் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எப்படி உள்ளது? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எவை? தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் மாற்றங்கள் என்ன என்பதைதான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். சிம்மம் மார்கழி மாத பலன்கள். கம்பீரமும் ஆளுமை திறனும் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு திறமைகள் வெளிப்படும் மாதமாக அமையப்போகிறது. உங்கள் ராசிநாதன் சூரியன் தனது நட்பு வீடான தனுசு ராசியில் பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகச் சிறப்பான அமைப்பாகும். இதனால் குலதெய்வ அருள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். மகம் நட்சத்திரம். மகம் ஜகமாளும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தனித்துவமாக செயல்படும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரும் மாதமாகும். கேதுவை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் சாதகமாக இருப்பதால் அரசு வழி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். பிள்ளைகளால் பெருமை சேரும். அவர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். கண்டக சனி நடைபெறுவதால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளிடம் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நீங்கும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் ஜனவரி எட்டு ஒன்பது. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் ஜனவரி ஒன்று பதினொன்று. பரிகாரம்: விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட தடைகள் விலகி வெற்றி கிட்டும். பூரம் நட்சத்திரம். வசீகரமான தோற்றமும் கலை ஆர்வமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு தாராளமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமுண்டாகும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். முகம் பொலிவு பெறும். சந்திராஷ்டமம் ஜனவரி எட்டு ஒன்பது. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் ஜனவரி ஐந்து பன்னிரண்டு.
பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று ஆண்டாள் அல்லது மகாலட்சுமியை வழிபட சுபிட்சம் உண்டாகும். உத்திரம் ஒன்றாம் பாதம். நேர்மையும் கண்டிப்பும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் கௌரவம் கூடும் மாதமாகும். உங்கள் நட்சத்திர நாதனான சூரியன் பலமாக இருப்பதால் சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். தந்தை வழியிலிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அவர் வழி ஆதரவு கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் நிதானமான முதலீடு லாபத்தை தரும். ஏழில் சனி இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம், கவனம் தேவை. பயணங்களின் போது ஆவணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. சந்திராஷ்டமம் ஜனவரி ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் பத்தொன்பது, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஆறு, பதிமூன்று. பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய நமஸ்காரம் செய்து கோதுமை தானம் வழங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும். பொதுவான பலன். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தால் நினைத்தது நடக்கும் மாதமாக அமையும். ஏழாம் இடத்துச் சனியால் உறவுகளில் சிறிது விரிசல் வரலாம் என்பதால் கோபத்தை குறைத்து அன்பால் அனைவரையும் அனைவரத்துச் செல்வது வெற்றியைத் தரும். சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.